வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நேற்று ஊர்லேருந்து வர்றப்ப நைட்டு வாங்கிட்டு வந்த ரம்பூட்டான் இது. ரொம்ப இனிப்பு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். அத்தைக்கும் கொடுக்குறேன். இந்த இருக்கிறாங்க அத்தை. இந்தாங்க அத்தை, சாப்பிடுங்க.
இதுல சோப்பு இருக்குதானம்மா? நம்ம போன முறை சாப்பிட்டோம் இல்லையா சோப்பு?
ஆமாம்.
அது மாதிரி இது மஞ்சள் இல்லையா? எவ்வளோ அழகா இருக்குல்ல?
சாப்பிட்டு பாருங்க.
பாப்போம், சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது. போனு நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுவாங்க. ஆனா பொதுவா நல்லா இருக்கும் இந்த ரம்புட்டான். பாரு எவ்வளவு ஜூஸி பாரு, ஒழுகுது ஜூஸ்.
நல்லா ஸ்வீட்டாக இருக்குதுப்பா.
ஒழுகுது அப்படியே ஜூஸ். நல்லா அப்படியே. அப்ப எப்படி கலர் பாரு தோல்.
போட்டால் வளருமா? ஒரு வாட்டி போட்டு வளர்ந்துச்சு, அது சரியா இது பண்ணல, செத்து போயிடுச்சு.
நம்ம பராமரிக்கிறது
அது நம்ம மரமும் மஞ்சள் காய் இதே கலர் தான்
இது நல்லா இருக்கு.
இருக்கானா அது நாட்டுக்காய். அது தோல் உரியாது, இது மாதிரி உரியாது.
ஆனா நாட்டு டேஸ்ட்.
அது
ஆனா அதுல வந்து புளிப்பும் இனிப்பும்.
டேஸ்ட் சூப்பரா இருக்கு.
செம்ம இதோட டேஸ்டா இருக்கும் அது.
இங்க பாருங்க, நம்ம பேசிட்டே இருக்கிறோம். ஒரு ஆள் முட்டை போட ரெடி பண்றாரு. நைஸா அங்க பாருங்க, கண்டுக்காம பாருங்க, முட்டை போட ரெடி பண்றாரு.
அதுக்கு இந்த கோழி எப்போதும் இங்கதான்மா வரும்.
ஆமா, அதுல வந்து போட்டுட்டு இப்ப சேவல் வருவாரு காவலுக்கு.
ஆமா, அவர் வந்து இந்த இது வர்ற ஆள் வர்ற போறதெல்லாம் சத்தம் கொடுக்கும் நல்லா அழகா.
ஆமா, அங்க பாருங்க, பாக்குது பாக்குது. நம்ம கிட்ட போனோம்னா கத்திட்டு ஓடும்.
இந்த பாரு, ஒரு சதை கூட இதுல ஒட்டல. சரி, ஸ்ரீலங்கா மாதிரியே இருக்கு பாரு.
கொட்டை ஸ்ரீலங்கா.
பாரு, ஸ்ரீலங்கா மாதிரி ஷேப்லயே இருக்கு கொட்டை.
ஆமா, நல்லா இருக்கு. இங்க இருக்கிற முக்காவாசி ஃப்ரூட்ஸ் வந்து நல்லா அந்த புளிப்பு இனிப்போட கலந்து வருதுல்ல.
ஆனா ஒண்ணு இன்னொன்னு நினைச்சுக்கணும், மாம்பழம் இதெல்லாம் வந்து நமக்கு மழை கூடன்றபடியால டேஸ்ட் குறைவு.
ம் ஆமா, இந்த
ஒரு தண்ணி
ஆனா இந்த மாம்பழம் நல்ல டேஸ்டா தான் இருக்குது.
வாட்டி ஆனா இப்போ இந்த வாட்டி கொஞ்சம் மாம்பழம் இனிப்பு கம்மியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
மழை கூட இல்ல.
ஆமா, ஆனா சூப்பரா இருக்குது இந்த பழம்.
மழை கூட, ரொம்ப கூட.
நல்லா இனிப்பு, அதாவது ரொம்ப ஸ்வீட்டுன்ற அந்த மாதிரி.
இது நம்ம ஊர்ல விளையில, வெளியூர் தானே விளைஞ்சது, அதனால நல்லா இருக்கும்.
ம்
ஆனா நம்ம ஊர்ல இதுல இங்கேயும் விளையுது தானப்பா.
நம்ம ஊர்னா நான் சொல்றேன் மல்வான, மல்வான அதை தான் சொல்றேன்.
மல்வான மல்வானையில
நம்ம ஊர்னா இந்த வேவல் முறையில முளைக்கலன்ற நான்.
ம்
மல்வானையில ரொம்ப நல்லா, அதான் ஃபேமஸ்.
மழை இல்லை இங்க இப்போ எல்லாமே மழை காத்து கலந்து.
நம்ம கொழும்புக்கு போற ரோட்ல தான் இருக்கு மல்வானை.
ஆமா, இப்போ 2-3 நாளைக்கு அத்தை இருக்க மாட்டாங்க, ஊருக்கு போறாங்க, கொழும்புக்கு போறாங்க.
அப்பா நிம்மதியா இருக்கலாம்.
எங்க ஆண்டின்னு கேட்பாங்க, அதனால இப்பயே சொல்லிடுறேன்.
பாரு, அவன் நிம்மதியா இருக்க, உங்க தளபதியா உட்காந்துருக்கேன் நானு.
இல்ல, பொண்டாட்டி ஊருக்கு
பாரு.
சும்மா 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 மாமியார் மாமா மருமக டெய்லி சண்டையை போட்டுட்டு இருப்பாங்க.
போயிட்டா
அந்த
ஐயோ,
இந்த மாதிரி ஒரு தப்பான தகவல் பரவுது, கேட்டுக்கோங்க.
நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறோம். நீங்க ஏன் இடையில வந்து நாரதர் வேலை செய்ய பாக்குற?
ஓகே.
தோல் பாத்தீங்களா எவ்வளவு திக்கா இருக்குது இதுல.
இது இந்த தோல் எதுக்கு பிரயோஜனம் தெரியுமா?
ம்.
இந்த தோல் மாதுளம் தோல் மாதிரி. வயிற்றளைச்சல் அந்த வியாதிகள், வயிறு சரியில்லைன்னா இது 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 அவிச்சு குடிப்பாங்க தண்ணி.
ம். ரம்புட்டான் வந்து ஸ்வீட்டா இருந்துச்சு, இது வந்து கொஞ்சம் புளிப்பு கலந்து இருக்குது.
ஆமா, இல்லம்மா, நம்ம நல்லா இனிப்பா சாப்பிட்டுட்டோன்னு இந்த புளிப்பு தெரியுது தூக்கல.
ம்.
இல்லாட்டி இது
ஆனா ரொம்ப நல்ல பழம்ல இதெல்லாம் சாப்பிட ரொம்ப
ம். ஆனா இது என்னன்னா, ஒரு வாட்டி நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் கிட்டத்தட்ட ஒரு 200 பழம் இருக்கும்.
வா.
5-6 பேர் பேசிக்கிட்டு அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே 200 பழம் முடிஞ்சிச்சு.
ம். நல்ல ஒரு
அது தெரியவே தெரியாது. போற வாய்த்துக்குள்ள போறது வாய்க்குள்ள போறது தெரியவே தெரியாது.
நல்ல டேஸ்ட். ம்.
இது பாக்குறோம் 200, ஒரு 5-6 பேர் இருந்தோம், 200 பழமும் காலி.
ம்.
நல்லா டேஸ்டாவும் இருக்கு. ஆனா இது ஒரு சீசனுக்கு தான் கிடைக்கும், அப்புறம் கிடைக்காது.
அதான் சீசன் டைம்ல நம்ம வாங்கி சாப்பிட்டுக்க வேண்டியதான்.
ம். ம்.
ஒரு சகப்பு ஒரு இதுக்குள்ள ஒரு வெள்ளை ஒரு இது,
சாயா மாதிரி இருக்குது.
நல்ல பழம், நல்லா பழுத்துருச்சு இது.
நம்ம வீட்டுல பாரு, எல்லா பழமும் வச்சிருக்கோம், ரம்புட்டானும் இருக்கு. இது மாத்திரம் இல்ல. ரெண்டு தடவை வச்சு இவ்வளவு தூரம் வந்துச்சுது. யாரோ என்ன நினைச்சது, மருந்து அடிச்சாங்களோ என்ன மாத்திரம் உடஞ்சி அப்படியே வீணா போயிடுச்சு.
மருந்து அடிச்சிட்டாங்க. ம்.
இப்ப திருப்பி இப்ப ஒண்ணு உண்டாக்கணும், கண்டிப்பா நமக்கு வரும்.
இந்தாங்க.
நல்லா ரம்புட்டான் வரும்போது மனுஷன் நல்லா வரும்.
ம். கண்டிப்பா வரும்.
டூரியன் வருது நம்மளுக்கு, டூரியனும் நல்லா வரும்,
டூரியம் நல்லா வருதுங்க.
ம்.
டூரியனும் நல்லா வருது. அதனால இது கண்டிப்பா வரும். நம்ம கண்டிப்பா வைக்கணும். நம்ம வீட்டுல இல்லாத பழம் இது.
ம்.
ரம்புட்டான் கூட நம்ம வீட்டுல இருக்குது.
இதே ரம்புட்டான் விதை மாதிரியே தான் இருக்குது
ஆனா இது கொஞ்சம் மேல நல்லா ஃபைபர் ஜாஸ்தி அதுல.
இதுலயா? ம்.
ரம்புட்டான் அப்படியே உரிச்சோன்னு தோல் மாதிரி வருது. இது மாதிரி இது அப்படி இல்லை, இது மாதிரி கொல கொலன்னு இருக்கு.
தோல் வருது, இது ஒட்டிக்கிச்சு இதுல. ம். நம்ம பழம் சாப்பிடும் போது ஒரு கோழி வந்து அங்க உக்காந்துச்சு, முட்டை போட்டிருக்குது. வாங்க போய் பார்ப்போம்.
இந்த இடத்துல முட்டையை போட்டுட்டு போயிடுச்சு பாருங்க. நான் சொன்னா பொய்ன்னு சில பேர் சொல்லுவாங்க. இங்கதான் போடும் அது முட்டையை வந்து. இங்க பாருங்க, இப்பதான் சுட சுட போட்டுட்டு போயிருக்கு.
அந்த சைட்ல ஒரு கோழி உட்காந்துச்சுது.
இந்த அங்க ஒண்ணு உட்காந்துச்சு.
அப்படியே வா, இந்த பக்கம் இந்த பாரு, எங்கன்னு தெரியல, பாரு, இதுக்குள்ளதான் வந்து உட்காந்துச்சு கோழி.
இந்த மாதிரி வட்ட வட்டமா பண்ணி வைக்கும். இந்த மாதிரி ரவுண்டா இருக்கும்.
இல்லையே. அந்த இல்ல.
இந்த இங்க இருக்குது. இந்த மாதிரி இடத்துல போடும் அது. நான் எடுக்கிறேன். இங்க பாருங்க, 2 நாட்டுக்கோழி முட்டை இது. இந்த மாதிரி தோட்டத்துல அது இஷ்டமா போடும்.
நம்ம எத்தனை முட்டை எடுக்காம விட்டோம்னு தெரியல.
நான் வந்து எடுக்க சில நேரத்துல முட்டை இல்லாம போயிடும்.
காக்கா குத்தும்.
எங்கேயோ பார்த்தா அந்த மூலையில ஒரு 10-12 முட்டை சேர்த்து வச்சுட்டு வந்திருக்கும். போய் தேடி எடுத்துட்டு வருவோம். நேத்து மாத்தணும்ல நம்ம ஸ்டாண்டு போட்டு அந்த பிரம்ம கமலம் செடி பாருங்க. நாங்க நேத்து வச்சப்போ ஒரு பூ இல்ல, இப்ப எவ்வளவு பூ பூத்திருக்குதுன்னு பாக்கலாம் வாங்க. இந்த ரோஜா செடி நடுவுல பூந்து வரவே இல்லை. ஐயோ, துப்பட்டாலாம் மாட்டி இழுக்குதுப்பா முள்ளு செடி. இங்க பாருங்க, நேத்து தான் இந்த கயிறுலாம் போட்டு கட்டினாங்க அத்தை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பூ பூத்திருக்குது அழகா, நிறைய பூ இருக்குது. நேத்து ஆனா மொட்டு நிறைய இருந்துச்சு. இது ரொம்ப அழகான கலர், காலையில பாக்கிறதுக்கே ஆசையா இருக்கும்.
அது வாசம் எப்படி இருக்கு?
வாசனை இதுல எறும்பு இருக்குது, மூக்குல போயிடுச்சுன்னா அவ்வளவு வாசனை இல்லை.
ஆனா ஒரு கமெண்ட்ல போட்டிருந்துச்சு இது செம்ம வாசமா இருக்கும் பூ அப்படின்ட்டு.
ஒருவேளை அன்னைக்கு வாசனை இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஒருவேளை நல்லா பூக்கணும் போல, இன்னும் பூக்கலையே,
பூத்து முடிச்சிச்சுமா, அவ்வளோதான். இன்னைக்கு சாயந்தரத்துல வாடிடும் அது.
அரைக்குறையா இருக்கு. லைட்டா அன்னைக்கு ஒரு வாசனை இருந்துச்சு, இன்னைக்கு வாசனையே தெரியல.
அது ஏன்
இதுதான் காலிங் பெல். எங்களுக்கு
அடி
யாராச்சும் வந்தாங்கன்னா இப்படி அடிப்பாங்க, உடனே நாங்க வந்துருவோம்.
எப்படி மழை இருட்டுது பாரு. ஐயோ செம்ம மழைன்னு வருது போல இருக்கு.
மழை இருட்டுது பாருங்க, நான் வெளியவே வர முடியல. நேற்று பறிச்ச தேங்காய் எல்லாம் எடுத்துட்டு வந்து இங்க சேர்த்து வச்சாச்சு. இனி நமக்கு தேவைன்னா உரிச்சி எடுத்துக்கலாம். அவங்கள உரிச்சி கொடுக்க சொன்னோம், இல்ல டைம் ஆயிடுச்சுன்னு போயிட்டாங்க. வெறும் தேங்காவை மட்டும் பறிச்சு போட்டுட்டு போயிட்டாங்க. நல்ல தேங்காய் இதெல்லாம்.
இப்ப எங்க என்ன விஷயம்னா, தேங்காய் வந்து முந்தி ஸ்ரீலங்கால தேங்காய் தான் பயங்கரமான ஃபேமஸ், எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப என்னன்னா இம்போர்ட் பண்ற நிலைமைக்கு வந்துருச்சு.
உப்பும் அப்படிதான் ஆயிடுச்சு.
உப்புனா இந்த வாட்டி ஃப்ளட் வந்தது இல்ல, ஃப்ளட் வந்து அதே உப்புலாம் இதாயிடுச்சு, அழிஞ்சிச்சு.
ம் ம்
இந்த வாட்டி இந்த தேங்காய் வந்து ஒரு தேங்காய் 200 ரூபா.
ம் ம்
அதாவது இந்தியா காசுக்கு பாத்தீங்கன்னா ஒரு தேங்காய் 60 ரூபா, 60 ரூபா, 55 ரூபா, 60 ரூபா. இந்தியாவில் எவ்வளவு விற்கின்னு தெரியல தேங்காய்.
இந்தியால எவ்வளோன்னு தெரியல, இப்ப தெரியல.
இங்க வாங்க, அங்க ஒரு கூடு இருந்தது, பறவை கூடு.
அதுல
அதுல இருந்துச்சு. இப்ப காணும், காலி பண்ணிட்டு போயிடுச்சு.
அதுக்குள்ள போயிடுச்சானே?
தெரியல, காலி பண்ணிட்டு போயிடுச்சா இல்ல பூனை ஏதாவது சாப்பிட்டு. ரொம்ப சின்னதா தான் இருந்துச்சு, இப்ப காணும். இதோ இங்க பாருங்க, இதுக்குள்ள ஒரு கூடு இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா இல்ல, ஒண்ணுமே இல்ல.
ஐயோ,
பாருங்க, எம்டி தான் இருக்குது.
செத்துக்கிட்டு போயிடுச்சோ?
இந்த கூட்டுல அன்னைக்கு இருந்துச்சு 2 குஞ்சு, 3 இருந்துச்சு.
ம்
அந்த குட்டி பறவை ஒண்ணு மூக்கு பீக்கு இப்படி ஷார்ப்பா வச்சிருக்கோம்.
ம்
அதோட குட்டி குட்டி முட்டை 3 இருந்து 3 குஞ்சு இருந்துச்சு. இப்ப காணோம். ஒருவேளை ஆமா, நான் வீடியோ தெரியலையே, ஏதோ பறவை வந்து சாப்பிட்டுருக்கோம்.
குஞ்சு பாத்தியா நீ? இது காக்கா புடிச்சிட்டு போயிச்சான்னு தெரியல. ஓப்பனா இருக்குது இது.
பெரிய பறவைங்களும் வருது இல்ல, அது ஏதாவது வந்து சாப்பிட்டுருக்கும்.
ம்
பாவம் காணோம்.
இல்லைன்னா அந்த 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 ஜாதி குருவி சீக்கிரம் ரக்கம் வச்சிருமான்னு தெரியல.
இல்லையே, மேலெல்லாம் ரெக்கையே வரல, ப்ரௌனா குட்டி வாயை இப்படி இப்படி திறந்துட்டு இருந்துச்சு.
ம்
ஐயோ, அடுத்த நாளே காணோம்.
அப்ப வேற எங்கேயாச்சும் கூட்டு போயிச்சான்னு தெரியல. அதை தூக்கிட்டு இல்ல காய் தூக்கிட்டு போய் எங்கேயாச்சும் வச்சுட்டான்னு தெரியலையே.
ஐயோ, பறக்கமா அப்படி பண்ணாங்களான்னு தெரியல. இங்க பாருங்க, பேஷன் ஃப்ரூட் பழுத்து இருக்குது.
ம் ராக்ஸி கேர்ள்
ராக்ஸி வாமா, எங்க போற நீ? என்ன பார்த்து பயந்து? Roxy good girl, good girl, good girl. இங்க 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 ராக்ஸி. இங்க பாருங்களேன், ஒரே ஒரு சகப்பு கீரை, அது எப்படி தப்பிச்சுன்னே தெரியல. முள்ளங்கி கொஞ்சம் இருக்குது, எடுத்துருவோமா தோட்டத்துல? இங்க பாருங்க, அன்னைக்கு எடுத்ததுக்கு அப்புறம் எடுக்கல. இப்ப பாத்தீங்கன்னா ஒண்ணு இருக்குது. அது எந்த கண்டிஷன்ல இருக்குதுன்னு தெரியல, வெட்டி பார்த்தா தான் தெரியும். அடுத்த ஆள் இங்க இருக்குது. இது பாருங்களேன், ரொம்ப குட்டி. இதுவும் குட்டி தான், வேஸ்ட்டு. அழுகிடும், அழுகி இருக்குது அது. இது இருக்கிறதும் சின்னது, ரெட்டை மாதிரி இருக்குது.
ரெண்டு ஏதோ ஒட்டிச்சான்னு தெரியல இது.
இங்க ஒண்ணு இருக்கு, இந்த பாருங்க, இது நல்லா இருக்குது. அங்க ஒண்ணு இருக்கு.
அதான் முள்ளங்கி முடியுது. தோட்டத்தில் இருந்ததெல்லாம் பறிச்சாச்சு. இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 6 காய் இருந்தது. இதுக்கப்புறம் நம்ம ரெட் ரேடிஷ் போட்டோம். போட்டதுக்கு இன்னும் அது வரவே இல்லை. போட்டிருந்தா நல்லா வந்துடும் சீக்கிரமாக. இன்னும் வரல. அந்த என்னன்னு தெரியல.
ரேடிஷ் வந்து 40 டேஸ்லேயே எடுத்துடலாம். 40 டேஸ்க்கே ரெடி ஆகிடும்.
இல்லை, முளையே வரல. அந்த விதை சரியில்லையான்னு தெரில. அன்னைக்கு போட்டாங்க, போட்டதுலேருந்து அங்கே பாருங்க, அங்கே பாவக்காவாது, பாவக்காய் அது பாட்டு விழுந்து தானாக முளைக்குது.
ஆமாம், பாவக்காது.
சரி, அவ்வளோதான். இது முள்ளங்கி முடிஞ்சுது. முள்ளங்கி எடுத்து முடிஞ்சுது. தக்காளி கொஞ்சம் இருக்குது. கொஞ்ச நாள் முன்னாடி காமிச்சேன்ல, தக்காளி ஒரு கூட்டமாக இங்கே இருக்குதுன்னு. இதில் பார்த்தீங்கன்னா சில செடியெல்லாம் ஒரு மாதிரி கருப்பாயிடுச்சு. மழை அதிக மழையால் இந்த ஒரு செடி சாஞ்சி இருக்குது வெயிட்டில். இங்கே பாருங்க, இதில் எவ்வளோ பழம் இருக்குது, வெயிட்டில் சாஞ்சி இருக்குது. எடுக்கிறேன், இங்கே பாருங்க. இது வந்து நாட்டு தக்காளி கிடையாது, ஹைப்ரிட் தக்காளி. நல்லா இருக்குது தக்காளி, சொத்தெல்லாம் ஒன்றுமே இல்லை, நல்ல தக்காளி. இதுலேயும் காய் இருக்குது. இங்கே பாருங்க, காய் இருக்குது. தேவிகா, ஒரு கயிறு வச்சு கட்டிடணும் தேவிகா. இதை எப்படி தக்காளி இருக்குது. அது அத்தை ஊருக்கு கிளம்பிட்டாங்க. எப்பவுமே வழக்கமாக நம்ம ஊருக்கு போகும்போது வீட்டு தோட்டத்தில், நம்ம தோட்டத்தில் என்னெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிட்டு அக்கா வீட்டுக்கும் மாமா வீட்டுக்கும் கொடுப்பாங்க. அதனால் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ சீசனுக்கு எந்த பழம் காய் இருக்குதோ அதை எடுத்துட்டோம். பார்த்திங்கன்னா 2 வெரைட்டி அவக்காடோ இருக்குது. இது வந்து பெருசு, எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள்.
ரெண்டையும் கம்பேர் பண்ணி காட்டு, ரெண்டையும் கம்பேர் பண்ணி காட்டு.
தேங்காய் அது கொடுமா, தேங்காய் சைஸு. இது பாருங்கள், இது வந்து கொஞ்சம் சின்னது, செம்ம நல்லா பெருசு.
ரெண்டு டிஃப்ரெண்ட் வரும்.
எவ்வளோ பெரிய, ஒன்று ரவுண்டு ஒன்று நீட்டு.
அதுவும் டிஃபரெண்ட் பாருங்க. ஒன்று ரவுண்டாக இருக்கும், ஒன்று கொஞ்சம் போத்தல் மாதிரி.
நல்லா வித்தியாசம். இதெல்லாம் அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அங்கெல்லாம் கடையில் பயங்கர விலை. இதெல்லாம் நம்ம தோட்டத்தில் இருக்கிறதுனால எடுத்துகிட்டு போவாங்க. இது வந்து
வாழைப்பழம்.
வெள்ளை கொழும்பா,
நேற்று பறிச்சோம்ல அந்த மாங்காய், அது தேங்காய் மாங்காவா?
இது தேங்காய் மாங்காய்.
இது தேங்காய் மாங்காய் பெருசாக இருக்கும்.
இந்த இருக்கு.
இது தேங்காய் மாதிரி பெரிய சைஸ் வர்றதுனால தேங்காய் மாங்கான்னு பேருன்னு நான் நினைக்கிறேன். கரெக்டானு எனக்கு தெரியல. அதே மாதிரி இந்த பழம் பச்சரிசி மாம்பழமா வெள்ளை
வாழைப்பழம்.
வெள்ளை கொழும்பா,
கொழும்பான்னு சொல்கிறாங்க.
இது
அதை எடுத்துக்கிடுமா. இது நம்ம வீட்லேயே இருந்தது. நம்ம வாழை,
வெட்டி பழுக்க வச்சது
சீனி.
இது சீனி வாழை நல்லா பழுத்து இருக்குது.
சீனி வாழை.
ஒரு புகை ஒன்றும் போடாமல் நேச்சுரலாக பழுத்த பழங்கள் இதெல்லாம்.
ம்.
அதுக்கப்புறம் டீ தூள் பார்த்தீங்கன்னா நம்ம டீ எஸ்டேட்லேருந்து போடுறோம்ல டீ இலை, அதில் செய்கிற டீ தூள் இது.
இது டீ எஸ்டேட்லேருந்து எடுத்த டீ.
நம்ம இந்த மீசான் ஃபேக்ட்ரிக்கு போடுவோம், அவங்களது தான் இந்த டீ தூள். நல்லா வாசனையாக இருக்கும். இந்த டீ தூள் நிறைய பேருக்கு போட தெரியாது. நல்லா கொதிக்க வச்சு போட்டோன்னா அந்த குடிக்கும் போதே வாசனையாக இருக்கும். இங்கே வரவங்கெல்லாம் சொல்லுவாங்க, இங்கே டீ குடித்தா ரொம்ப நல்லா இருக்குது, டீயே கொடுங்க எங்களுக்குன்னு. நல்லா ஸ்மெல்லோடு இருக்கும், வாசனையாக இருக்கும். இது வந்து இப்போ காலையில் 2-3 முள்ளங்கி இருந்துச்சு, அதை பறித்தோம், அதையும் கொடுத்துட்றோம். ரொம்ப கடையில் தான் வாங்குவாங்க, இங்கே தான் நமக்கு காட்டுத்தனமாக வளருதுல்ல, அதனால அதையும் தாளிக்கிறதுக்கு டெய்லி யூஸ் பண்ணுவாங்கள்ல, அதனால இது.
ஸ்ரீலங்காவில் சீஸ் கொத்து, டால்ஃபின் கொத்துனா ரொம்ப ஃபேமஸ், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நேற்று என்னோடய ஹஸ்பண்ட் ஊர்லேருந்து வர்றப்ப ஒரு கொத்து ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்தாங்க. அது எப்படி செய்கிறாங்கன்னு வீடியோ எடுக்கிறதுக்காக தான் இது வாங்கினது. எங்களுக்கு அவ்வளோவா இஷ்டம் இல்லை இது. ஏன்னா இதில் சீஸும் பாலெல்லாம் ஊற்றி செய்கிறதுனால நைட்டில் ரொம்ப ஹெவியாக இருக்கும், சாப்பிட்டாலே ஒரு மாதிரி ஃபுல்லாக இருக்கும். சரி, அவங்க எப்படி செய்கிறாங்கன்னு காட்டுறதுக்காக வீடியோ எடுக்கிறதுக்கு எப்படியும் ஒரு பேக்கெட் வாங்கி ஆகணும்ல, அதனால தான். பரவாயில்ல, நல்லா தான் இருந்தது. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டோம். இங்கே நிறைய பேருக்கு இது ரொம்ப விருப்பமான சாப்பாடு. கொத்துனா ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. பரோட்டா, கொத்து, ஃப்ரைட் ரைஸ் இதெல்லாம் ஸ்ரீலங்காவில் ரொம்ப ஃபேமஸ். ரொம்ப நாள் கழித்து ஸ்விம்மிங் பூலில் தண்ணி போட்டோம். நல்லா டேங்க் ஃபுல்லாக தண்ணி இருக்குது. ஏன்னா வாத்து வந்து பாவம் குளிக்க முடியாமல் ஏங்கி ஏங்கி அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி நிற்கிது, மழை தண்ணி, அதில் போய் விளையாடுது. அதனால் இன்றைக்கி போட்டு விட்டோம். நல்லா ஆட்டம் போட்டு குளிச்சுட்டு வெள்ளையாகிட்டு போயிடுச்சுங்க. நம்ம வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, bye.